வணக்கம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி எங்கேயாவது நாய் வந்து பக்கத்தில் யாரையாவது கடிச்சிட்டாவோ, இல்லை நீங்கள் வளர்க்குற நாய் உங்களையே கடிச்சிட்டாவோ, இல்லை தெரு நாயோ, இல்லை வளர்ப்பு நாயோ, இல்லை வந்து கேட்பாரற்று திரியிற நாயோ, ஏதோ ஒரு நாய் எங்கேயாவது யாரையாவது கடிச்சிருச்சு அப்படின்னா இந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஏதோ ஊசியெல்லாம் போடுறாங்க. அது இல்லாமல் நாட்டு வைத்திய முறையில் அதை சரி பண்ணுறதுக்கு திரு Sembulingam சுவாமிகள் இருக்கார். அவர் கடந்த 30-40 வருஷங்களுக்கு மேலே 1000த்துக்கும் மேற்பட்டவங்களை வந்து குணப்படுத்தியிருக்காரு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அமாவாசை அந்த மாதிரி டயத்தில் வந்து நாயோட வாயிலிருந்து ஒரு மாதிரி சலைவா வடிகிற மாதிரி நம்ம நாய் யாரை கடிச்சிருக்கோ அவங்களுக்கும் வடியும். அந்த மாதிரி எதுவுமே வந்து இருக்காது. இவங்க மருந்து பார்த்திங்கன்னா காயம் ஆறுற வரைக்கும் பச்சிலை கட்டுவாங்க, குடிக்கிறதுக்கு உள்ளே கொடுப்பாங்க. அவரோட நம்பர் மேலே கொடுத்துருக்கேன். யாருக்காவது வேணும்னா தொடர்பு கொண்டு இம்மீடியட்டாக அந்த மருந்தை வாங்கி பயனடைஞ்சுக்குங்க. சில குறிப்புகளும் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாய் கடித்து 48 மணி நேரத்துக்குள்ளே வந்து ஐயா வந்து பார்க்கணும். பார்த்திங்கன்னா காயத்துக்கு மருந்து கட்டி விடுவாங்க, காயம் ஆறுற வரைக்கும் கட்டுவாங்க. அப்புறம் ஒரு பச்சிலை மருந்து வந்து குடிக்கிறதுக்கு உள்ளே கொடுப்பாங்க. அது வந்து ஒரு 2 நாள் 2 வேளையோ இல்லை 3 வேளையோ இருக்கும்னு நினைக்கிறேன், அது காயத்தை பொறுத்து. அதையும் வாங்கி குடிக்கணும். சப்போஸ் வந்து அவங்களால வர முடியலை, வெளியூரில் இருக்காங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட உறவினர்கள் யாராவது இருந்து வந்து கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு அவர் உடனே ரெடி பண்ணி கொடுப்பாரு. எப்படி அதை பயன்படுத்தணும்னு சொல்லிடுவார். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இதுக்கு எவ்வளோ சார்ஜு, எவ்வளோ காசு ஆகும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. காசு அப்படிங்கிற மாதிரி எதுக்குமே கிடையாது. இது வந்து ஒரு சேவையாக தான் ஐயா பண்ணிக்கிட்டு இருக்காரு.